Rishis International School offer one hundred percent scholarship to the students who secured four fifty and above in tenth class.
அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியின் பிறந்த நாளை முன்னிட்டு மதுரையில் அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு சார்பில் இரத்த தான முகாமை முன்னாள் அமைச்சர்கள் செல்லூர் ராஜு மற்றும் ராஜன் செல்லப்பா தொடங்கி வைத்தனர். கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் ஜெகநாத். வணக்கம் ஜெகநாத், இது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம். அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களின் எழுபத்தி ஓராவது பிறந்த நாளை முன்னிட்டு அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவின் சார்பாக ரத்தத்தின் ரத்தமே என்ற மாபெரும் ரத்த தான முகாம் தமிழகம் முழுவதும் பார்த்தீர்களானால் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. குறிப்பாக இந்த இரத்த தான முகாமினை பார்த்தீர்களானால் அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவின் சார்பாக மாவட்ட கட்சியினுடைய மாநில செயலாளர் ராஜ்சத்தின் அவர்கள் இந்த ஏற்பாட்டினை மாநிலம் முழுவதும் ஏற்பாடு செய்திருந்தார். குறிப்பாக மதுரையில் இறுதி கட்டமாக இந்த ரத்த தான முகாமானது இன்று நடைபெற்றது. இந்த ரத்த தான முகாமினை பார்த்திருந்தால் அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சர்களான செல்லூர் ராஜு, ராஜன் செல்லப்பா ஆகியோர் வந்து தொடங்கி வைத்தார்கள். இந்த ரத்த தான முகாம் பார்த்துக்கும் போது தமிழ்நாடு முழுவதும் பார்த்திருந்தால் மொத்தம் இருபதாயிரம் பேர் தமிழகம் முழுவதும் ரத்த தானத்தை வழங்கி இருப்பதாக அதிமுகவின் சார்பாக தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதிமுகவின் கவுன்சிலர்கள் முதல் எம்எல்ஏக்கள் வரை, முன்னாள் அமைச்சர்கள் முதல் மூத்த தலைவர்கள் அனைவரும் ஆர்வத்துடன் வந்து ரத்த தான முகாமில் வந்து பங்கேற்று அவர்களும் ரத்த தானம் வழங்கியதாகவும் தகவல் தெரிவித்திருக்கிறார்கள். மேலும் பார்த்தீங்கன்னா தற்போது இந்த நிகழ்ச்சியானது இறுதிக்கட்டமாக மதுரையில் இன்றோடு நடைபெறும் என்பதால் மதுரை முழுவதும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட அதிமுகவுடைய தொண்டர்கள் இன்று மதுரை அழகர் கோயில் சாலையில் இருக்கக்கூடிய தனியார் விடுதியில் ரத்த தான முகாமிற்கு பங்கேற்று அவர்கள் ஆர்வத்துடன் ரத்தத்தை கொடுத்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
உங்கள் விவரங்களுக்கு நன்றி ஜெகநாத்.
Rishis International School offer one hundred percent scholarship to the students who secured four fifty and above in tenth class.